புதிய பூமி நண்பர்கள் அனைவர் வணக்கம் நான் ராஜ்பாபு இந்த காணொளிக்குள்ள போவதற்கு முன்பாக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தெரியப்படுத்த இந்த காணொலிக்குள்ள வருகின்ற சொல்லப்படுகின்ற சம்பவங்கள் அனைத்தும் ஆதாரங்களின் அடிப்படையில் சொல்லப்படுகிறது இல்ல எங்களை இழிவுபடுத்திட்டாங்க நீதிமன்றத்தை இழிவுபடுத்திட்டாங்க நீதிபதியை இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்னு யாராவது இல்ல சம்பந்தப்பட்ட இந்த காணொலிக்குள்ள வருகின்ற நீதிபதியை இந்த காணொலியை பார்த்து வழக்கு தொடரணும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போடணும்னு முடிவு பண்ணா அவர் மீது அவரையே நீதிமன்ற வழக்கு தப்பு கிடையாது ஏனென்றால் அவர் பேசுற விஷயத்தின் ஆதாரத்தின் அடிப்படையில் தான் இந்த காணொலி சொல்லப்படுகிறது என்பதை டிஸ்கிளைமர்கல்லிருக்கோம் சனாதன தர்மம் வாட் இஸ் திஸ் சனாதன தர்மம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டாங்க இல்லைங்களா வேற ஒண்ணுமே கிடையாதுங்க சனாதன தர்மம்னா என்ன அந்த சனாதன தர்மப்படி வாழறவங்க எப்படி இருக்கணும் அந்த சனாதன தர்மப்படி வாழறவங்களுக்கு என்ன மாதிரி நீதி கிடைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நீதிபதி போறோம் இருக்கிற இவருடைய பெயர் எல்லாருக்கும் தெரியும் இருந்தாலும் இவருடைய பெயர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் இவர் ஒரு நீதிபதி நீதிபதியாக இருக்கிற இந்த ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் மத ரீதியாகவும் சாதி ரீதியாக செயல்படுவதாக நாங்க சொல்லலங்க வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் என்பவர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஒரு புகார் ஒண்ணு அனுப்புறாரு இந்த இடத்துல மிக முக்கியமாக நம்ம கவனிக்கப்பட வேண்டியது வாஞ்சிநாதன் என்கின்ற வழக்கறிஞர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு அனுப்பிய அந்த புகார் கடிதத்தின் பேரில் ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையும் இன்னும் தொடங்கலை ஆனால் அதற்கு முன்பாகவே உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு வாஞ்சிநாதன் அனுப்பிய புகார் கடிதம் வெளியே லீக் ஆகுது அதுவும் எங்கங்க உயர் நீதிமன்ற அட்வொகேட்ஸோட வாட்ஸ்அப் குழுல இது எப்படி நடந்தது எப்படி நடந்திருக்க கூடும் ஒரு நீதிபதியின் மீது ஒரு அட்வொகேட் அவர் கொடுக்கிற தீர்ப்பு எல்லாமே ஒருதலை பட்சமாகவும் சாதி மத ரீதியாக செயல்படுகிறார் என்று ரகசியமாக ரகசியமாக அந்த நீதிபதியின் மீது புகார் கடிதம் அனுப்புகிறார் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அந்த ரகசியமாக அனுப்பப்பட்ட கடிதம் எப்படி வெளியே லீக் ஆகுது இது தொடர்பாக இந்த கடிதம் எப்படி வெளியே லீக் ஆனது என்பது தொடர்பாக சைபர் கிரைம்ல வாஞ்சிநாதன் ஒரு புகார் கொடுத்துக்காரு அதை தொடர்ந்து வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்களுக்கு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கிட்ட இருந்து ஒரு சம்மன் வருது வேறு ஒரு வழக்கு சம்பந்தமாக நீங்க இந்த தேதியில நீதிமன்றத்தில் ஆஜராகணும்னு சொல்லி அதன் அடிப்படையில் வாஞ்சிநாதன் அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகிறாரு ஆஜராகிய அந்த சமயத்தில் நீதிமன்றத்தில் அனைவர் முன்னிலையிலும் பாருங்க ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் எக்கச்சக்கமா அவரை திட்டாராம் நீதிமன்றத்தையும் நீதிபதிகளையும் நீங்க அவமானப்படுத்திட்டீங்கன்னு சொல்லி உங்கள் மீது இது சம்பந்தமாக நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை வழக்கு தொடரும்னு ஓபன் கோர்ட்ல சொல்லி அவர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பாயுது அந்த வழக்கு பாருங்க சம்பந்தப்பட்ட ஜி ஆர் சுவாமிநாதனே அவர்களே விசாரிக்கிறார் இது சம்பந்தமாக பிரச்சனை வெடிச்சு வெளியே வருது வாஞ்சிநாதன் அவர்களுக்கு ஆதரவாக ஒட்டுமொத்தமான வழக்கறிஞர்களும் மற்றும் ஓய்வு பெற்ற நீதிபதிகளும் களத்துல இறங்குறாங்க அது எப்படி யார் மீது புகார் கொடுக்கப்படுகிறதோ அவரே ஒரு வழக்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ஒருத்தர் மேல போட்டு அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அதே நீதிமன்றத்தில் அந்த நீதிபதியை எப்படி விசாரிப்பார் இது எப்படி சாத்தியம்னு சொல்லி அதிகப்படியாக போராட்டங்கள் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு எதிராக வெடித்ததை அடுத்து இந்த வழக்க சென்னை உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி ஸ்ரீ அமர்வுக்கு அனுப்புவதாக ஜி ஆர் சுவாமிநாதன் அறிவிக்கிறார் இந்த இடத்துல எதற்காக பாஞ்சிநாதன் என்கின்ற வழக்கறிஞர் மீது ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களால் கோர்ட் அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டதுங்க நீதிமன்றத்தில் தீர்ப்பெல்லாம் இவரு விமர்சனம் பண்ணலாங்க தப்பு கிடையாது ஆனா உள்நோக்கம் கற்பிக்கிறாரு அப்படின்னு சொல்லிதான் பாருங்க அவர் மீது கோர்ட் அவமதிப்பு வழக்கு போடுறாரு நீதிபதி கொடுக்கும் தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிப்பதாக தப்பு தான் ஒரு நீதிமன்றத்தில் நீதிபதி கொடுக்குற தீர்ப்பை விமர்சனம் செய்யலாம் ஆனால் அந்த தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிக்க கூடாது என்கின்ற ஒரு விதி உள்ளது அதன் அடிப்படையில் அவர் மீது கோட்டு அவமதிப்பு வழக்கு பாயுதுன்னு சொன்னா அப்போ ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் மீது என்ன மாதிரி கோட்டு அவமதிப்பு வழக்கு பாயணும்ட்டு ஒரு நீதிபதி அவர் தான் பாருங்க நீதி சொல்லணும் அதுதான் கிடையாது மற்ற வாழ்க்கை தான் ஓ சாரி டங்கு ஸ்லிப் ஆய் லாங் வேற மாதிரி வந்துச்சுங்க மத்தவங்களுக்கு தான் இந்த நீதிமன்றம் நீதிபதி உள்நோக்கம் கற்பிக்கிறாங்கன்ற ஒரு அவமதிப்பு கோர்ட் அவமதிப்பு வழக்கெல்லாம் பாயும் ஆனா பாருங்க சார்வாள்களுக்கு சாரி மறுபடியும் டங்கு ஸ்லிப் ஆய் ஸ்லாங் வேற மாதிரி வந்துச்சுங்க சார்களுக்கு பாருங்க அந்த மாதிரி கோர்ட் அவமதிப்பு வழக்கெல்லாம் பாயாது ஏன்னா அவங்க எல்லாம் சனாதன தர்மப்படி வாழறவங்க சனாதன தர்மப்படி வாழறவங்க எப்படி தப்பு பண்ணுவாங்க அப்படியே தப்பு செய்தாலும் சனாதன தர்மம் அவங்கள காப்பாத்தும் இதை நாங்க சொல்லுங்க நீதிமன்றத்துல அனைவருக்கும் பொதுவான ஒரு தீர்ப்பை வழங்குற ஒரு நீதிபதி தான் சொன்னார்கள் எனக்கு புரியவே நம்ம தர்ம நெறிப்படி எனக்கு தெரிஞ்சு வாழக்கூடிய ஒரு மனுஷன் எந்த தப்புமே பண்ணிருக்க முடியாதே இவருக்கு போய் எப்படி இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்ததுன்னு எனக்கு புரிஞ்சுக்கவே முடியல பாத்துட்டீங்களா நல்லா கேட்டுட்டீங்களா இது எப்படி நடக்கும் சனாதன தர்ம நெறிமுறைப்படி முறையா வாடுறவங்க எப்படி தப்பு பண்ணுவாங்க தப்பு பண்ணிக்க வாய்ப்பே இல்லைங்களே அப்படி இருக்கும் போது அவர் தப்பு பண்ணாருன்னு எப்படி நீதிமன்றத்துல ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்திருப்பாரு தப்பா இருக்குது எந்த வழக்குலங்க அவரு பேசிய முழு ஸ்பீச்சோட வீடியோ நம்ம வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்கை பேஸ்ட் பண்றோம் நண்பர்கள் ஃப்ரீயா இருக்கும்போது முழுசா போய் பாருங்க அவர் பேசின அந்த முழு ஸ்பீச்சோட வீடியோவை நம்ம கண்டிப்பா இந்த காணொலியின் முழுசா பதிவிட முடியாது இந்த காணொலியின் ஆதாரத்திற்காக அவர் பேசின அந்த வழக்கோட மிக முக்கியமான இடங்களை மட்டும் இதுல இணைக்குது அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா ஒரு பிராமண பெண் டிஸ்களைமருக்காக சொல்லிடுவாங்க அவர் என்ன சொன்னாரோ அதை குறித்து அப்படியே எடுத்து போடுறோமே தவிர நாங்க எந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட சாதியின் பெயரையோ அல்லது சமூகத்தை குறிப்பிட்டே குறிவைத்தே பேசுற பழக்கம் கிடையாது நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியும் அவர் சொன்னதை அப்படியே எடுத்து போடுறாங்க ஒரு பிராமண பெண் ஒரு பிராமண குடும்பம் அந்த பிராமண குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண் அமெரிக்கால இருக்கிறாங்க அவங்க பாருங்க இந்தியாவுக்கு வராங்க இந்தியாவுக்கு வந்தவங்க கோவிலெல்லாம் சுத்தி பார்க்கறதுக்கு ஆசைப்படுறாங்க அப்படி கோவில் எல்லாம் சுத்தி பார்க்க போயிட்டே இருக்கும்போது பாருங்க திடீர்னு ஒரு டீ கடையில நிக்கிற ஒருத்தர் மீது அந்த அம்மா பாருங்க காரை ஏத்தி கொண்ணுறாங்க சாரி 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 கார் ஏத்தி கொன்னுட்டாங்கன்னு சொல்லி தப்பா சொல்லிட்டோம் விபத்து நடந்தது அந்த அம்மா ஓட்டிட்டு வந்த கார் ஏறி டீ கடையில நின்னுந்த ஒருத்தர் இறந்துருறார் விபத்துக்குள்ளாகி உடனே அந்த பெண்ணுடைய சகோதரர் அவங்களோட அண்ணன் இந்த பழியை அவர் ஏத்துக்கிறாராம் காரை ஓட்டி திடீர்னு இதை போல விபத்து ஏற்பட்டு ஒருத்தர் ஏனென்றால் அமெரிக்கால இருக்கிறாங்க இந்தியாவுக்கு வந்தவங்க நடந்து அதன் மூலமாக ஒருவர் இறந்துட்டார் ஒரு வழக்கு தன் தங்கையின் மீது பாய்ந்தால் பிறகு அமெரிக்காவுக்கு போக முடியாது என்பதற்காக தங்கைக்கு பதிலாக அந்த காரை தான் தான் ஓட்டியதாக சொல்லி அவருடைய அண்ணன் இந்த வழக்குல விபத்தை ஏற்படுத்திய அவருக்கு பதினெட்டு மாசம் தண்டனை என்று தீர்ப்பு வருகிறது அந்த தீர்ப்பு வந்த அந்த இடத்துல அவர் என்ன சொன்னார்ன்றத பாருங்க கேஸ் நடக்கிறது அந்த கேஸ் அந்த நீதிபதி நான் இங்க சொல்ல நான் ஒரு நீதிபதியா சொல்லப்படாது இவர் வந்து கோர்ட்டுக்கு போகும்போது குடிமி பேஸ்டாட இதோட போறத பார்த்தோன்னா அதுவே காரணம் ஆறுது சாதாரணமா இந்த மாதிரி வழக்குகள்ல வந்து ஆறு மாசம் தண்ணி கொடுப்பா இதுக்கு பதினெட்டு மாசம் தண்ணி கொடுத்தா இதுக்கான எதுக்கு குடிமை வச்சிருக்காங்க ஒரு காரணத்துக்காகவே கொடுக்கப்பட்டதா நான் சொன்னார் அவர் மறுபடியும் ஒன்ஸ் மோர் ரிப்பீட் பண்ணி அந்த ஃப்ரேம் போடுங்க இதுக்கு பதினெட்டு மாசம் தண்ணி கொடுத்தா இதுக்கான எதுக்கு குடிமை வச்சிருக்காங்க ஒரு காரணத்துக்காகவே கொடுக்கப்பட்டதா நான் சொன்னார் அவர் இதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்க இன்னும் அந்த வழக்கு சம்பந்தமாக முக்கியமான பிரேமே வரதான் போது அடுத்து இருந்தாலும் வாஞ்சிநாதன் என்கின்ற ஒரு வழக்கறிஞர் நீதிமன்றத்தோட நீதிபதிகள் தீர்ப்புல உள்நோக்கம் எல்லாம் கற்பிக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர் மீது கோர்ட் அவமதி போழக்கு பாச்சினாங்க இல்லைங்களா அப்போ இன்னொரு நீதிபதியின் மீது அவர் கொடுத்த தீர்ப்புல இவர் கற்பிக்கிற அந்த உள்நோக்கம் எந்த இடங்க பதினெட்டு மாசத்துல தான் கொடுத்தா எதுக்காக எதுக்காக குடிமைச்சிருக்காங்க ஒரு காரணத்துக்காகவே கொடுக்கப்பட்டதா நான் சொன்னார் சாதாரணமா இந்த மாதிரி வழக்கில் ஆறு மாசம் தான் தண்டனை கொடுப்பாங்க அவர் தான் சொன்னார் வெறும் ஆறு மாசம் தண்டனை கொடுக்க வேண்டிய வழக்கில் இன்னார் இந்த சமூகத்தை சேர்ந்தவர் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டுமே ஆறு மாச தண்டனையை பதினெட்டு மாசமா உயர்த்தி ஒரு நீதிமன்றத்தில் நீதிபதி கொடுத்தார்னு ஒரு நீதிபதியாகவே இருந்து கொண்டு இன்னொரு நீதிபதி மீது பழி சுமத்தத்துக்கு பேரு என்னன்னு எங்களுக்கு தெரியாதுங்க சட்டம் படித்து பல வருடங்கள் வழக்கறிஞராக இருந்து கடந்த எட்டு ஆண்டு காலமாக நீதிபதியாக இருக்கிற சுவாமிநாதன் அவர்கள் தான் விபத்து சம்பந்தமான வழக்கோட அப்பீல் கட்டம் அந்த பொண்ணோட அண்ணன் அவருடைய நண்பர் இவர் வீட்டு வாசல்ல கண்ணீர்மா வந்து நிக்கிறாராம் எப்படி ஒருத்தர் வாழணுமோ அதே மாதிரி நம்ம அந்த சனாதன தர்மப்படி வாழ்க்கையே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நபர் எனக்கு வர பல வருஷங்களா பழக்கம் திடீர்னு ஒரு நாள் நம்ம வாசல்ல நின்னு ஒரு தங்கிருக்கு கம்பளையுமே அவரும் ஒரு நண்பர் ரெண்டு பேர் நிற்கிறார் நில குறைஞ்சு போய் இருக்கிறாரு அப்படின்னு எனக்கு புரியவே இல்ல விபத்தை ஏற்படுத்திய அந்த குடும்பமே பாருங்க இவருக்கு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு ரொம்ப நெருங்கிய நீண்ட கால நெருங்கிய நண்பர்களாம் பாருங்க தர்ம நெறி முறைப்படி வாழ்ற இவங்க தவறு பண்ணிருக்க வாய்ப்பே இல்லையே எப்படி இவருக்கு பதினெட்டு மாசம் நீதிமன்றத்துல ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்தாங்கட்டு அந்த வழக்கு சம்பந்தமான பேப்பர்ஸ் அப்பீல் பண்றதுக்காக வாங்கி தீவிரமா ஆராய்ச்சி பண்றாங்க நடந்து நடந்து போச்சு சரி வாங்க பாத்துக்கலாம் அப்பீல் போய் பாத்துக்கலாம் சொல்லிட்டு நான் கிளம்ப உங்க பேப்பர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பேப்பர் முழுக்க நான் வாங்கி படிக்கிறேன் மொத்த ஒரு இருக்கு ஆறு சாட்சிகள் இருக்கு இந்த வழக்குல அப்பீல் பண்ணி அவருக்கு விடுதலை வாங்கி கொடுப்பதற்கு இவர் கையில கிடைச்ச ஒரே ஒரு துருப்பு சீட்டு விட்னஸ் சாட்சிகள் அதாவது பாருங்க முதல்ல ஆறு சாட்சின்னு சொல்றாரு அந்த வழக்குல மொத்தம் ஆறு சாட்சிகள் ஆனா நீதிமன்றத்துல வந்து அந்த சொன்ன ஆறு சாட்சிகள் யாருமே வண்டிய யாரு ஓட்டிட்டு வந்தது அப்படின்ட்டு கண்ணால பாக்கலன்னா சாட்சி சொல்லி காணலாம் ஓரமாக ையிலிருந்தாங்களாம் திடீர்னு ஒரு கார் தாறுமாறா வந்துதான் டீ கடையில நின்று இடிக்குது விபத்துல பாருங்க ஸ்பாட்ல இறந்துடாது இதைத்தான் பார்த்தோமே தவிர அந்த வண்டியை யார் ஓட்டிட்டு வந்தாங்கன்ட்டு நாங்க யாரும் பார்க்கலன்ட்டு சம்பந்தப்பட்ட அந்த ஆறு சாட்சிகளுமே நீதிமன்றத்துல சொன்னது அவரை கையில எடுக்கிறாராம் ஒவ்வொன்னா நான் படிக்கிறேன் ஒரு சாட்சி கூட

காரு ஒண்ணு தாறுமாறாக வேகமா வந்ததை பார்த்திருக்காங்க இடிச்சதை பார்த்திருக்காங்க விபத்துக்குள்ளாகி ஒருவர் இறந்ததை பார்த்திருக்காங்க ஆனால் அந்த காருக்குள்ள இருந்தது அந்த காரை ஓட்டி வந்தது யாருன்னு பார்க்கல என்பதை கையில் எடுத்து தான் பாருங்க உருட்டி அவருக்கு விடுதலை வாங்கி தராராம் கோர்ட்லயும் யாரும் இவர் ஐடென்டிஃபை பண்ணல அப்படி பார்த்தா இவர்கிட்ட சாட்சியம் இருக்கான்னு பார்த்தா சாட்சியமே இல்லை இது ஒரே ஒரு பாயிண்ட மட்டும் எடுத்தோம் அப்பீல் கோர்ட்ல ஆர்கியூ பண்ணோம் இது எப்படி இருக்கு சூப்பர் தண்டனை பெற்ற ஒருவர்

அது என்ன மாதிரி இடத்துல கூட வண்டி ஏத்தி ஓட்டுற கொன்னா கூட ஆரம்பத்துல நம்ம சொன்னோம் இல்லைங்களா வண்டியை ஏத்தி ஓட்டுற கொன்னுடாங்கன்னு சொல்லி அதுக்கு அர்த்தம் இதுதான் வண்டியை ஏத்தி ஒருத்தரை கொன்னா கூட கொன்னவங்க பக்கம் நிக்கும் வேதம் வேத தர்ம நெறி முறைப்படி வாழறவங்க பாருங்க எந்த தப்புமே பண்ண மாட்டாங்க கொலையே பண்ணா கூட தப்பு கிடையாது அவர்கள் பின்னாடி அந்த வேதம் அவங்களை காப்பாத்தி விடுதலை பண்ணி அன்பா கொண்டு போய் வீட்டுல சேர்க்கும் அது வரைக்கும் ஈடுபாடு எல்லாம் கிடையாது இருக்கு இல்லையா அந்த சாசனையில நடந்த நிகழ்வு இருக்கு இல்லையா அதை என்ன காப்பாற்றி பருவணை இப்போ சொல்லுங்க இந்திய அரசியல் சாசனம் காட்டுற வழியில போய் இந்திய அரசியல் சாசனப்படி சட்டப்படி நீதிமன்றத்துல சட்டம் காட்டுற வழியில போயிட்டு ஒருத்தருக்கு தீர்ப்பு எழுதுவது நல்ல தீர்ப்பா அல்லது சனாதன தர்ம நெறிப்படி முறைப்படி வாழ்ந்த ஒரு மனுஷன் தப்பே பண்ணிருக்க மாட்டார்னு சொல்லி அதைப் போல சனாதன தர்மம் காட்டுற வழியில போயிட்டு தீர்ப்பு எழுதுவது நல்ல தீர்ப்பா ச்சே என்னங்க கேள்வி முதல்ல சொன்னது தப்பு சனாதன தர்ம நெறிமுறைப்படி ரெண்டாவது சொன்ன அந்த தீர்ப்பு தான் நியாயமான தீர்ப்பு ஏன்னா சனாதன தர்மப்படி வாழற ஒருத்த தப்பு பண்ண வாய்ப்பே இல்லையே கண்ண மூடி என்னப்பா நீங்க சனாதன தர்ம நெறிப்படி வாழ்றீங்களா ஆமா ஐயோ கண்ணை தந்து பார்க்கணும் அவசியமே கிடையாது கண்ண மூடினே தீர்ப்பு சொல்லலாம் போங்க போங்க நீங்க வந்து நேர்மையான நல்ல ஒரு நம்ம சனாதன தர்ம நெறிப்படி எனக்கு தெரிஞ்சு வாழக்கூடிய ஒரு மனுஷன் எந்த தப்புமே பண்ணிருக்க முடியாது அப்போ இதன் அடிப்படையில் வைத்து பார்க்கும்போது இந்த சனாதன தர்ம நிதி முறைப்படி சம்பந்தப்பட்ட வழக்கு இவர் நீதிமன்றத்தில் என்ன மாதிரி ஒரு தீர்ப்புகள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு புகாரை அனுப்பியிருக்காரு அந்த புகாரின் அடிப்படையில் தான் பாருங்க அவர் மீது நீதிமன்ற அவமதிப்பு உள்நோக்கெல்லாம் நீதிபதி கற்பிக்கிறார் தான் வழக்கை பார்த்திருக்காங்க அப்போ இவர் பேசின அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட இடத்துல எத்தனை இடத்துல நீதி

இவரோட தண்டனை உறுதி செய்யப்பட்டிருக்கும் ஆனா பாருங்க நல்லவேளை என்னோட கிளாஸ்மேட் எனக்கு தெரிந்த நீதிபதி நீதிமன்றத்தில் இந்த வழக்கு போனதால அவர் ஈஸியா தப்பிச்சிட்டாரு அப்படின்ட்டு இவரு நீதிமன்றத்தின் மீது சொன்ன அடுத்த உள்நோக்கம் நாலாவது வேதத்தை நாம் காப்பாற்றினால் வேதம் நம்மை காப்பாற்றும் அதாவது பாருங்க சட்டத்திலாம் யாரும் காப்பாற்றணும் அவசியம் கிடையாது சட்டத்தை பாதுகாக்கணும் இந்திய அரசியல் சாசனத்தை காக்கணும் அதெல்லாம் வேஸ்ட் வேதத்தை நீங்க காலங்காலமா நீங்க காப்பாத்தினா அந்த வேதத்தை நீங்க காப்பாத்தினீங்கன்னா தன்னாலே பாருங்க நீங்க கொலையே பண்ணா கூட அந்த வேதம் உங்களை காப்பாற்றும் அன்னைக்கு தானே உணர்ந்தேன் வேதத்தை நம்ம காப்பாத்தினா வேதம் நம்மள காப்பாத்தும் அப்படிங்கிற அந்த வார்த்தைய சத்தியமாக நான் அப்ப இதுக்கெல்லாம் பேரு என்னங்க நமக்கு தெரியாதுங்க நம்ம எல்லாம் சாதாரண ஆடுதான் சட்டத்தை கரைச்சி குடிச்சவங்க சாரி சனாதன தர்மத்தையும் சேர்த்து எக்கச்சக்கமா கரைச்சி குடிச்ச அவங்கதான் சொல்லணும் இதே பாருங்க ஓபன் ஸ்டேஜ்ல ஒரு வழக்கை குறித்து விமர்சனம் செய்வதோடு மட்டும் அல்லாமல் அந்த வழக்குக்கு பின்னாடி இருக்கிற நீதிமன்றத்துல நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பையே ஒட்டு மொத்தமா உள்நோக்கம் கற்பித்து அந்த நீதிமன்றத்தில் குடிமை வச்சிருக்கவங்களுக்கு எக்ஸ்ட்ரா தண்டனை வழக்க உடைச்சு வரது என்னோட நண்பர் நீதிபதி அப்படின்னு சொல்றாரு இவங்களேதான் பாருங்க நீதிமன்றத்தோட தீர்ப்பை விமர்சிக்கலாம் ஆனால் உள்நோக்கம் கற்பிக்க கூடாது அப்படின்ற ஒரு விதியை விதிக்கிறாங்க இவங்களே பாருங்க அதை பிரேக் பண்றாங்க சனாதன தர்மம் என்கின்ற பெயரில் சட்டப்படி நீதிமன்றத்துல நீதிபதி கொடுத்த தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிப்பது சட்டப்படி தப்பு அவர்கள் மீது வழக்கு பாயும் அவர்கள் தண்டனைக்கு உள்ளாவார்கள் பாருங்க சனாதன தர்ம நிதி முறைப்படி பதட்டாய்வு பண்ணி அந்த தீர்ப்புலையும் அந்த நீதிபதிக்கும் சேர்த்து உள்நோக்கம் கற்பிக்கிறது தப்பே கிடையாது சனாதன தர்ம நிதி முறைப்படி வாழறோங்க பண்றது தப்பே சொல்லலைங்க நீதிபதி சொல்றாரு அப்படித்தானுங்களே அதாவது இவர் சொல்ற அந்த நீதி நேர்மை நியாயம் வாதம் கூற்று விவாதம் படி வைத்து பார்க்கும்போது சனாதன தர்மம் காற்ற வழியை பின்பற்றி வாழறவங்க தப்பே பண்ண மாட்டாங்கன்னு சொன்னா அந்த சனாதன தர்மத்தை பின்பற்றி வாழற அந்த சனாதன என்ன பண்ணிருக்கணுங்க நேர்மையா பார்த்தா யாருப்பா விபத்து ஏற்படுத்தியது உங்களுடைய தங்கை தெரியுமே நான் தான் மண்டியில் இருந்தேன் தப்பே கிடையாது ஏமா அடுத்த வாரம் நீங்க அமெரிக்காவுக்கு போகணுமா போக முடியாது பா சாரி நீ ஒரு விபத்தை ஏற்படுத்தி விட்டாய் அதனால் ஒருவர் உயிர் இழந்து விட்டார் உன் மீது வழக்கு பாயும் இது சம்பந்தமான தண்டனை நீ பேஸ் பண்ணி தான் ஆகணும் அண்ணா சனாதன தர்மப்படி வாழறோமா நானே நீதி நேர்மை தவறாம வாழற சனாதனி நான் நான் சொல்றேன் நீ போய் நீதிமன்றத்தில் போய் சரணடை சரணடைந்து நீதிமன்றம் என்ன தண்டனை கொடுதோ அதை ஏற்றுக்கொள் அதுதான் சனாதன தர்ம முறைப்படி வாழற நமக்கெல்லாம் தர்மமாகும் அப்படின்ற ஒரு தர்மத்தை தான் அவர் பின்பற்றி அவங்க தங்கிய கொண்டு போயிட்டு சரணடைய வச்சிருக்கணும் அதை விட்டுட்டு வண்டியை ஓட்டி விபத்தை ஏற்படுத்தி ஒருவர் மரணத்திற்கு காரணமாக இருந்தது அந்த ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களின் குடும்ப நண்பர் மனுதாரரோட தங்கை அந்த தங்கை செய்த தவறை மறைத்து விட்டு தான் அந்த தவறை செய்தோம் என்று தவறுக்கு மேல இன்னொரு தவறை செய்து அவர் போய் சரணடைனாரு சரி அவர் சரணடைஞ்சார் இல்லைங்களா சட்டப்படி நியாயப்படி கொடுத்த தண்டனை ஏத்துக்கணும் பதினெட்டு மாசம் அந்த தண்டனை அனுபவித்து விட்டு வந்தாரா அதுவும் கிடையாது அதையும் பாருங்க அவங்களுக்கு இருக்கிற அந்த சாட்சி எல்லாம் எப்படி எப்படி எல்லாம் யார் யாரெல்லாம் நீதிமன்றத்தில் என்னமா சாட்சி சொன்னாங்கன்றது எல்லாத்தையும் உடைச்சு அப்பீல் பண்ணி இவர்களுக்கு தெரிந்த ஜியா சுவாமிநாதன் அவரோட கிளாஸ்மேட் தான் அந்த கிளாஸ்மெட்டுக்கு இவருக்கு தெரிந்த நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வந்து அப்பீல் மூலமாக உடைச்சு வெளியே வராது பாருங்க சனாதன தர்மம் காற்றுற அந்த தர்மப்படி இதுல கூடுதலாக அந்த வழக்கு சம்பந்தமான பேப்பர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது பர்ஸ்ட் இந்த வழக்குல ஆறு சாட்சிங்க இருக்கு ஆறு சாட்சிகள் இருக்கு அப்புறம் பாருங்க அடுத்த கட்டத்துல அதே ஸ்டேஜ்லயே எட்டு சாட்சிகள் எட்டு சாட்சி அப்படியேதான் இருந்தது ஆறு சாட்சிகளா எட்டு சாட்சிகளா நம்பர் மாறி மாறி சொல்றாரு சரி எத்தனை சாட்சிகளோ ஆறோ அறுபதோ எட்டோ என்பதோ ஏன் ஒரு சாட்சி கூட இவர்தான் தான் ஓட்டுனா சொல்லிருக்கலாமே ஒத்தம் கூட சொல்லவே இல்ல வண்டி வந்தது தார்மார ஓடியது முட்டியது செத்து போட்டாங்க எல்லாருமே எட்டு அப்படியே தான் இருந்தது அப்போ அந்த வண்டி யார் ஓட்டுனதுங்க அவரும் ஓட்டல அவரோட தங்கை அந்த பெண்ணும் ஓட்டல அப்ப அந்த வண்டியை ஓட்டுனது யாரு பேய் ஓட்டிருக்குமா பிசாசு ஓட்டியிருந்தா தானா அந்த வண்டி தானா பாருங்க நின்று அந்த வண்டி தானா டிரைவிங் பண்ணி அந்த டீக்கெட் ஓரமா நின்று யாரோ ஒருத்தர் இடிச்சுட்டு நிக்காம போயிட்டு இருக்குமோ இல்லை இந்த வழக்கில் இவங்களுக்கு சாதகமாக இவரோட கிளாஸ் மட்டும் நாங்க சொல்லுங்க நிறைய இடத்துல சொல்றோம்னு எங்க கிட்ட யாரும் சண்டை ஒன்று அதிகம் அழுத்தி அழுத்தி அவர் சொன்னதை எடுத்து போடுறோம் நல்ல வேலை நல்ல வேலைன்னு அவர் தான் சொன்னார் நல்ல வேலை என் கிளாஸ் மட்டும் எனக்கு தெரிந்த நீதிபதி கிட்ட வந்ததுன்னு சொன்ன அந்த வழக்கை விசாரிச்சு அந்த நீதிபதியாது ஏன்பா அந்த வண்டியில உட்கார்ந்தது யாருனே தெரியல சாட்சிகள் சொன்னதாக எங்க கிட்டவே வந்து புரட்டி சொல்றீங்களே அப்ப அந்த வண்டியை ஓட்டு யாருங்க அந்த நீதிமன்றத்தோட நீதிபதியாவது கேட்டுங்க இல்லைங்களா கேட்கல ஏ சனாதன தர்மம் காட்டுற வழிங்க பார்த்தோன்னு தெரிஞ்சுக்க வேணாமா சனாதன தர்ம நெறிமுறைப்படி வாழ்றவங்களாச்சே அந்த வண்டி தானா ஃப்ரீயா இருங்க வழக்கு தள்ளுபடி போ அப்ப என்ன சொல்ல வராருங்க இவங்க காட்டுற அந்த சனாதன தர்மப்படி ஒருத்தர் இல்லைங்களா அவர் உயிரே கிடையாது அவர் இறந்தவர் குடும்பம் எப்படி வேணா போட்டாங்க தப்பு கிடையாது ஆனால் சார்வாள்கள் அப்படின்னு அந்த இடத்துல வந்துட்டாலே அவங்க சனாதன தர்மப்படி வாழ்றவங்க தப்பே பண்ணி அவங்க நியாயமா நல்லபடியா வாழணும் போயிட்டு ஊருக்குள்ள கொஞ்சம் நாட்களுக்கு முன்பாக உதயநிதி அவர்கள் இந்த சனாதன தர்மத்தை குறித்து எல்லாம் சண்டைக்கு வந்தாங்க இல்லைங்களா ஞாபகம் இருக்கு இல்லைங்களா டெங்கு மலேரியா கொசு அந்த வரிசையில இதையும் சேர்த்து ஓரிசு கட்டணும்னு சொன்னாரு அப்ப எல்லாரும் அவர்கிட்ட சண்டைக்கு போனாங்க ஐயோ உதயநிதி அவர்களுக்கு ஒட்டுமொத்தமான இந்துக்களையும் இழிவுபடுத்திட்டாரு சனாதன தர்மத்தை ஒழிக்கணும்னு சொன்ன வார்த்தையை மாத்தி இந்துக்களை இனப்படுகளை செய்யணும்னு சொல்றாரு ஒட்டுமொத்தமான இந்துக்களை ஒழிச்சி கட்டணும்னு சொல்றாருன்னு சொல்லி வேற மாதிரி மாத்தி அவர் மீது நிறைய நீதிமன்றங்கள்ல நிறைய மாநிலங்கள்ல நிறைய இடங்கள்ல வழக்குகளை பதிவு பண்ணி அது போராதுன்னுட்டு ஒரு வடமாநிலத்தை சேர்ந்த சாமியார் உதயநிதி அவர்களை தலைக்கு விளை வச்சாரு பத்து கோடி தரேன் ஒரு சாமியார் விள வச்சாருங்க எப்படிங்க இவங்களோட சனாதன தர்மம் காட்டுற வழி அடுத்தவங்க விலை மதிப்பு இல்லாத அந்த உயிரோட தலை வாங்கி கேக்குதா சீ சீ என்னங்க அது விற்கிற விலைவாசில பத்து கோடி எல்லாம் எவ்வளவு பெரிய காசு தருமா என்னை பொறுத்த வரைக்கும் பத்து கோடி எல்லாம் அவர் தலைக்கு ரொம்ப ஜாஸ்தி சாது அவர்கள் அவர் உதயநிதியின் தலைக்கு விடுவது இது கரெக்டா அப்படின்னு கேக்குறீங்க நீங்க முதல்ல ஒரு தவறு அது என்னன்னா ஐ திங்க் இயர்ஸ் பிங் ஓவர் ரைட்டட் ஆஹ் இஸ் நாட் வர்த் இட் அது ஓவர் பிரைஸ்ட் அது ஓவர் பிரைஸ்ட் சோ மீதிக்கெல்லாம் விலைவாசி பற்றி பேசணும்னா இதுவும் விலைக்கு ரொம்ப ஜாஸ்தியானது இதுதான் சனாதன தர்மம் சனாதன தர்மம்னா என்ன என்னன்னு கேட்டு சண்டைக்கு போனீங்க இல்லீங்களா இதுதான் சனாதன தர்மம் நம்ம வாழ்ந்து இந்த காலம் இரண்டாயிரத்தி பகுத்தறிவும் படிப்பறிவும் விஞ்ஞான அறிவும் வளர்ந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலேயே பாருங்க வேதத்தை நாம் காப்பாற்றினால் வேதம் நம்மை காப்பாற்றும் சனாதன தர்ம நிதி முறைப்படி வாழறவங்க தப்பே பண்ண மாட்டாங்கன்னு உருட்டுற இந்த உருட்டாப்ப நூறு இருநூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன மாதிரி உருட்டி எவ்வளவு அநியாய அக்கிரமம் செஞ்சு எந்த ஒரு தண்டனையுமே இல்லாம எவ்வளவு சுலபமா ஈஸியா தப்பிச்சு எவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்துருப்பாங்க வசதியோட இது சம்பந்தமாக நீங்க என்ன சொல்ல போறீங்க நாங்க என்ன சொல்ல போறோம் தெரியுங்களா இந்த காணொலி நிறைவு செய்வதற்கு முன்பாக இந்த காணொலி இந்த பாகத்தோடு நிறுத்திக்கிறோம் இதன் தொடர்ச்சியாக இந்த சனாதன தர்மத்தை பின்பற்றவங்க தப்பே பண்ண மாட்டாங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா அதன்படி நம்ம சார் பேசின அடுத்தடுத்த விஷயங்களை குறித்து ஒட்டுமொத்தமா இந்த காணொலியோட தொடர்ச்சியாக நாளைக்கு மறுதினம் அடுத்த பாகம் வெளியிடப்படும் என்று சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்கிறோம் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சியே இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா சனாதன தர்மம் காட்டிய வழியை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க தவறாம உங்க கருத்துக்களை முக்கியமா பாருங்க நம்ம சாரை குறித்து ஜிஆர் சுவாமிநாதன் அவர்களை குறித்து நேர்மையானவரை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா பதிவு பண்ணுங்க மீண்டும் ஒரு காணொலி நான் சந்திக்கும் நன்றி வணக்கம்